காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவும் நினைச்சு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான். அது மாதிரி நமக்கு ஏதாவது பேர் வேணுமே அப்படின்ட்டு இவர் வந்து அப்பான்னு கூப்பிடுங்க. எப்படி கூப்பிடுவார்கள் முதல்வர் அவர்களே? எப்படி கூப்பிடுவார்கள்? தமிழகம் போதை காடாக மாற்றிவிட்டு இன்று அப்பா என்று கூப்பிட ஒருவரும் வரமாட்டார்கள். பின்னங்கால் பிடலில் அடித்து விரட்டி அடிக்கத்தான் இந்த தக்கிறோம். வெகு விரைவில் உங்களுடைய வெற்று ஆட்சியை உங்களுடைய தலைவர் வெற்றி தலைவர், அவர் வெற்றி நிச்சயம் நிலையாத்து காட்டுவார். நீங்கள் வெற்று தலைவர், கடைசி வரை நீங்கள் வெற்று தலைவராக தான் இருக்க முடியும் என்று நம்முடைய வெற்றி தலைவரை அரியணையில் ஏற்றும் வரை நமக்கு ஓய்வு கிடையாது, கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர் கருத்தரங்கிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தாபா சிவா அவர்களுக்கும், கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கும் மற்றும் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேரமின்மை காரணமாக நேரடியாக செய்திக்கு போயிடலாம். ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா. ஆள்வூர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ள பக்கம் பாயாதடா. கல்லுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போட, கல்லுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போட, மண்ணோடு போகாமல் நம் நாடு திருந்த செய்யணும் உன்னால் முடியும், ஆஹா உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி, உன் தோலை உயர்த்து துங்கி விழும் நாட்டை எழுப்பு, உன் தோலை உயர்த்து துங்கி விழும் நாட்டை எழுப்பு, எதையும் தாங்கும் இதயம் உன்னில் கண்டேன், உன்னால் முடியும், ஆஹா உன்னால் முடியும் என்று அமர்ந்திருக்கக்கூடிய தளபதியின் வெற்றி தோழர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாராய கடையில தான் இன்னைக்கும் தமிழ்நாடு ஓடிட்டு இருக்குது. டாஸ்மார்க் மூடுறோம், கடை இழுத்து மூடுறோம், கடையை படிப்படியா குறைக்கிறோம். இப்படி எத்தனை பொய் வாக்குறுதிகள். ஒரு கடையாவது இழுத்து மூடினாங்களா? ஒரு கடை கூட மூடல. அந்த காசுல தான் இன்னைக்கு அரசாங்கமே வாழுது. எத்தனை தாய்மார்கள் இன்றைக்கு குடியால் இளம் வயதில் தன் கணவனை இழந்துவிட்டு, குடியால் இளம் வயதில் தன் பிள்ளையை இழந்துவிட்டு தவிக்கிறார்கள். தாய்மார்கள் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறார்கள் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே. ஆனா நீங்க சொல்றீங்க, கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தாய்மார்களை பார்த்து என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்றார். எப்படி கூப்பிடணுமா? எந்த அப்பானா கூப்பிடுவானா? அப்பான்னு கூப்பிடணுமா? கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தாய்மார்கள் உங்களை அப்பா என்று அழைப்பார்கள். ஆட்சி, உங்களுடைய ஆட்சி இன்னும் எட்டு மாதங்கள். நீங்கள் அப்பான்னு பேர் வச்சுக்காங்க, எப்படினாலும் பேர் வச்சுக்காங்க. ஏன் இப்ப புதுசா அப்பான்னு பேர் வைக்கிறாருன்னா, இப்ப வந்து புரட்சி தலைவின்னு வாங்க, எம்ஜிஆர்னு வாங்க, அதெல்லாம் அந்த பேரை கேட்ட உடனே ஒரு அடையாளம் வரும். அம்மான்னு ஒரு பேரை கேட்டாலும் ஒரு அடையாளம் வரும், அவங்க அப்பாவுக்கு கலைஞர்னு பேரை கேட்டாலும் ஒரு அடையாளம் வரும். இவருக்கு எந்த அடையாளமும் வரலையா. நம்ம வெற்றி தலைவருக்கு தளபதினால இன்னைக்கு அந்த நம்ம வெற்றி தலைவர் தான் ஞாபகத்துக்கு வருவாரு. அந்த மாதிரி இருக்கும்போது இவருக்கு ஒரு புனை பெயர் இல்லையா? காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவும் நினைச்சு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான். அது மாதிரி வெற்றி தலைவருக்கு எங்க பார்த்தாலும் புகழ் கூடிட்டு இருக்குது. நமக்கு ஏதாவது பேர் வேணுமே அப்படின்ட்டு இவர் வந்து அப்பான்னு கூப்பிடுங்க. எப்படி கூப்பிடுவார்? எப்படி கூப்பிடுவார்? எங்கு பார்த்தாலும் எந்த இடத்தில் பார்த்தாலும் போதைப் பொருளும் கஞ்சாவும் தமிழகம் போதை காடாக மாற்றிவிட்டு இன்று அப்பா என்று கூப்பிட ஒருவரும் வரமாட்டார்கள். உங்களை பின்னங்கால் பிடலில் அடித்து விரட்டி அடிக்கத்தான் இந்த தமிழக வெற்றி கழகம் எங்களுடைய மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி விஜய் அவர்கள் வந்து விட்டார். அவர்களின் பின்னால் நாங்கள் எல்லாம் போர் படைகளாக கை கோர்த்து நிற்கிறோம். வெகு விரைவில் உங்களுடைய வெற்று ஆட்சியை, உங்களை எங்களுடைய தலைவர் வெற்றி தலைவர், அவர் வெற்றி நிச்சயம் நிலையாத்து காட்டுவார். நீங்கள் வெற்று தலைவர், கடைசி வரை நீங்கள் வெற்று தலைவராக தான் இருக்க முடியும். நம்முடைய வெற்றி தலைவர் அவர்களை அரியணையில் ஏற்றும் வரை நமக்கு ஓய்வு கிடையாது, கிடையாது, கிடையாது என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.